ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sayuvin கதை நேரத்தில் இன்னைக்கு ஏரிக்குள் வந்த முதலை கதை கேட்கலாம். முதல் டைமாக நீங்கள் இப்போ தான் நம்ம sayuvin கதை நேரத்தை கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, ஏரிக்குள் வந்த முதலை கதையை கேட்கலாம். ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டில் ஒரு அழகான ஏரி. அந்த ஏரியில எல்லா மிருகங்களும் ஜாலியாக விளையாடுறது, குளிக்கிறது, தண்ணி குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். அந்த நேரத்துல எங்கிருந்தோ ஒரு முதலை அந்த ஏரிக்குள்ள வந்துருச்சாம். அவ்வளோதாங்க. அதுக்கு பிறகு எந்த விலங்குகளும் அந்த ஏரி பக்கம் போகவே முடியல. எந்த விலங்கு வந்தாலும் அந்த முதலை அடிச்சு உணவா சாப்பிட ஆரம்பிச்சதும் எல்லா விலங்குகளும் பயந்து நடுநடுங்கி ஒரு கூட்டம் போட்டுச்சாம். இந்த முதலையை எப்படியாவது அடிச்சு துரத்தணும், இல்ல கொல்லணும் அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட கூட உதவி கேட்டுச்சான். சிங்கம் சொல்லிச்சான், இங்க பாருங்கப்பா, காட்டுக்கு வேணா நான் ராஜாவா இருக்கலாம், ஆனா தண்ணிக்குள்ள முதலைக்கு யானை பலம் இருக்கும், அதனால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி சிங்கமும் ஒதுங்கிக்கிச்சான். அந்த நேரத்துல அந்த ஏரிக்குள்ள ஒரு குட்டி குரங்கு விளையாடிட்டு இருக்க அந்த குட்டி குரங்க அந்த முதலை லபக்குன்னு பிடிச்சு உணவா சாப்பிட்டுடுச்சான். தன்னோட குட்டி குரங்கு காணா போச்சே அப்படின்னு அழுது தவிச்ச அம்மா குரங்கு, என் குழந்தைய காணா, என் தங்கத்தந்தை முதல்ல சாப்பிட்டுருச்சு, இந்த முதலைய கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அழுது துடிச்ச அந்த குரங்கு ஊர் பக்கமா போயிருந்த ஒரு நரிக்கிட்ட உதவி கேட்டுச்சான். அப்பதான் அந்த நரிக்கு தெரிய வந்துதான் அந்த ஊருக்குள்ள சர்க்கஸ் போட ஒரு கூட்டம் வந்திருக்காங்க, அந்த சர்க்கஸ்ல இருந்து தப்பிச்சு வந்த முதல்ல தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரியும் குரங்கும் அந்த சர்க்கஸ்ல இருந்த ஒரு யானை கிட்ட உதவி கேட்டுச்சான். மூன்று விலங்குகளும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிச்சான். யானை சொல்லிச்சான், நான் தப்பிச்சு வர்ற மாதிரி வர்றேன், அந்த முதலையை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானை ஏரி நோக்கி வர ஆரம்பிச்சுதான். ஏரி பக்கத்துல அந்த நரியும் குரங்கும் ஒரு மரத்தை உழுக்க மரத்துல இருந்து பழங்கள் விழ ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லி முதலை வெளியில வர முதலைக்கும் யானைக்கும் பயங்கரமான சண்டையாம். காணா போன யானையை தேடி வந்த சர்க்கஸ்காரங்க அங்க முதலை இருக்கிறத பார்த்துட்டு, அடடா, இந்த முதலைய முதல்ல நம்ம பிடிச்சு கூண்டுக்குள்ள அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போராடி அந்த முதலைய பிடிச்சு கூண்டுக்குள்ள அடைச்சிட்டாங்களாம். எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் இந்த விலங்குகள் ஒற்றுமையா இருந்து அந்த ஆபத்தை நீக்கிருச்சு பாத்தீங்களா? அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எந்த ஒரு ஆபத்துலையும் குழுவா சேர்ந்து செயல்பட்டு வெற்றியை அடையலாம். ஒற்றுமையா இருக்க கத்துக்கங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Good day.